ஆமாம்,
எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
மஞ்சப்பாறை,
மஞ்சப்பாறையா அது?
இது சங்கரா,
சங்கரா, அடுத்து ஷீலா.
சீலா,
ஓகே, எங்க நெத்திலி காட்டுங்க பார்க்கலாம்.
நெத்திலி. இந்த எல்லாம் நெத்திலி. நல்லா நல்லா இருக்கு நெத்திலி.
ஆ, நெத்திலி ஒரு அரை கிலோ போட்டுருங்க. வேற எந்த மீன் இல்லையா? இதானா?
சீலா சங்கரா இதுதான். வஞ்சரம் இல்லை.
ம்,
வஞ்சரம் வந்து
வஞ்சிரம்லாம் வேண்டாம், நண்டு இருந்தால் கொண்டு வாங்களேன் நாளைக்கு.
சங்கரா நாளைக்கு வர்றது டவுட்டு, திங்கக்கிழமை எடுத்துட்டு நாளைக்கு வீட்டுக்கு விருந்தாளி வராங்க.
ஏன்? ஆ,
அது எப்படின்னு தெரியல. மீன் வாங்குறது தான் இன்றைக்கி வாங்கிக்கோங்க. திங்கக்கிழமை வேண்டாம், நான்வெஜ்.
எவ்வளோ இது அந்த நெத்திலி?
நெத்திலி 140,
ஒரு கிலோவா?
அரை கிலோ
ஒரு கிலோ ரேட்டு சொல்லலாம், அரை கிலோ ரேட்டு சொல்ல.
280. எந்த நெத்திலி இல்லை, பொடி நெத்திலி தான் 250.
ம்,
சங்கரா போடவா சீலா போடவா? சங்கரா நல்லா இருக்குல்லக்கா,
சங்கரா போடு.
சூப்பர் சங்கரா நெத்திலி.
ஏய்
மூணாம் போடவா வேணாமா?
இது என்ன மீன் வேறு மாதிரி இருக்கு?
இதுதான் மஞ்சப்பாறை. இது ஊடை.
ஊட. இது என்ன ஊட? நல்லா இருக்குமா அது?
இது சூப்பராக இருக்கும்.
ம்,
வறுக்க குழம்புக்கு நல்லா இருக்கும். அது அங்கேயே 350 300 ரூபாய்க்கு அந்த மீன்.
ஆ,
இது எல்லாம் கலந்து கிடந்தது, நான் எடுத்தேன். இது ஊடை. எப்படி இதை போடட்டுமா?
அது போடுங்க ஒன்றா ரெண்டு.
இதை போடவா இதை போடவா?
அதுக்கு பதில் இது வேணா போடு, ரெண்டு போடு எக்ஸ்ட்ரா.
எதைண்டாலும் போட சொல்லு. போடுறேன் போடுறேன்.
சும்மா டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த வாட்டி நான் வாங்கிக்கிறேன்.
ஆ, அடுத்த முறை வாங்கி.
அதுக்கு தான் நான் வந்து கேட்குறேன்.
இந்தாங்க, இன்னொன்றுமே இருக்கிறத போட்டேன். வேண்டாம்.
ம், ஓகே.